ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ எப்பாடா ஒரு வழியாக வந்து இந்தியா பாகிஸ்தான் கிட்ட நேற்றுக்கு ஆர் இன்னைக்கு கூட சொல்லலாம், இன்றைக்கி நடுராத்திரி நடந்த மேட்ச்சில் வந்துட்டு ஜெயிச்சிட்டாங்க. ஸோ டெஃபினட்டாக நான் வந்து எதிர்பார்த்தது கண்டிப்பாக இந்தியா தோல்வி அப்படின்றது தான். பட் ஒரு வழியாக வழக்கம் போல் பும்ரான்ற ஒரு ஆளை வச்சு எப்படி பவுலிங்லாம் போட்டு ஒரு மாதிரி மேக்கப் பண்ணி கடைசியாக வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ நான் மெயினாக பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆப்வியஸாக இந்தியா வந்து பாகிஸ்தான் கூட ஜெயிச்ச ஒரு மேட்ரு. செகண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கே பிளேயர்ஸு தொடர்ந்து ஏன் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, என்னமோ கிரிக்கெட்டே விளையாட தெரியாத மாதிரி வந்துட்டு ஏன் ஆடுறாங்கன்னு எனக்கு சுத்தமாகவே புரியல. நான் ஏதோ வந்துட்டு வெறும் இந்தியன் டீம் வச்சு நான் பேசுகிறேன்னு எடுத்துக்க வேணாம். பட் வெளியில் மற்ற டீம்ஸ் இருக்கிற பிளேயர்ஸும் வந்துட்டு சிஎஸ்கே பிளேயர்ஸும் அப்படி தான் ஆடிட்டுருக்காங்க. ஸோ என்னாச்சு, என்ன பிரச்சனை ஒன்றுமே புரியல. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவில் நேற்று நடந்த அந்த மேட்சை பற்றின சின்ன ஒரு ஹைலைட்ஸ் ரிவ்யூவும் அதுக்கப்புறம் இந்த சிஎஸ்கே பிளேயர்ஸ் பற்றின அந்த விஷயத்தையும் வந்து பார்ப்போம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி அந்த என்னது வெதர் இன்ஃபோலாம் பார்ப்போம் இல்லைங்களா, அதில் வந்து மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருந்துச்சு. சரி ஓகே, எப்படியாவது நடுவில் வரும்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு மாதிரி இருந்தால் பார்த்தா வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே மழை வந்துடுச்சு. ஸோ ஃபைனலாக ஒரு வழியாக அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு எட்டு மணிக்கு டாஸ் போட ஆரம்பித்தாங்க. ஸோ டாஸ் போட்டு ஆஃபீஸாக பாபர் அசாம் அவர் வந்துட்டு எடுத்துகிட்டு நாங்கள் வந்து பவுலிங் போடுறோம், இந்தியா பேட்டிங் ஆட்டும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் தெரிஞ்ச விஷயம் தான், இந்தியா வந்து எந்த ஸ்குவாடுமே மாற்றலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் தூபே ஒரு வேளை தூக்கிட்டு சாம்சன் உள்ளே கொண்டு வராங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் கொண்டு வந்திருக்கலாம், சரி கொண்டு வரல, ஃபைன் ஓகே. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா அவர்களும் விராட் கோலி அவர்களும் பேட்டிங்க்கு வராங்க. ஸோ அந்த ஃபஸ்ட் ஒரு நாளாகவே போச்சு, எட்டு ரன் வந்துச்சு. திருப்பி மழை வந்தது, அதுக்கப்புறம் திருப்பியும் உள்ளே வந்துட்டு ஆட ஆரம்பித்தாங்க. ஸோ நான் என்ன கெஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மட்டும் கிடையாது, மெயினாக இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன கெஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, குறிப்பாக விராட் கோலி அவர்கள் எந்த டீம் கூட பர்ஃபார்ம் பண்ணுறாரோ இல்லையோ, இந்த பாகிஸ்தான் கூட டெஃபினட்டாக அடிச்சிருவார், போட்டு பிரிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நசீம்னு நினைக்கிறேன். ஸோ அவர் போட்டார். ஃபஸ்ட் பாலே வந்து இந்த பக்கம் ஃபோர்லாம் போச்சு. ஆ சூப்பர், செம கவர் டிரைவ்ப்பா சொல்லிட்டு பத்ரிநாத் வர கவுண்டரியில் கத்திக்கினே இருந்தார், ஆ அருமை அருமைன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த பாலே <clears throat> செஞ்சு விட்டாங்க. அடுத்து கேஷ் ஆகிட்டு கிளம்பி விட்டார். ஸோ அவர் போன கொஞ்ச நேரத்துலேயே ரோஹித் சர்மாவும் போக, ஐயோ என்னடா அது அப்படின்னு இருக்கும்போது நம்ம பண்ட்டும் அக்ஷர் பட்டேலும் வந்துட்டு ஆட்டுறாங்க. ஏன்னா அதுவே பெரிய ஷாக்கு, ஏன்னா அக்ஷர் பட்டேலை தூக்கி ஏதோ டூ டவுன்லாம் இறக்கி விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அவர் ஓரளவுக்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணார். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து ஒரு ஜடேஜா ஃபேன் தான். பட் ஆஸ் அ ஆல்ரவுண்டராக, பவுலிங் ஆல்ரவுண்டராக சமீப காலத்தில் ஜட்டுவோட அக்ஷர் பட்டேல் கொஞ்சம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. பட் ஸ்டாட்ஸ்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அவர் வந்து இன்னும் டூ டவுனில் வந்தார். அவரும் நல்லா தான் ஓரளவுக்கு ஆடிட்டு இருந்தார். நம்ம பண்ணிட்டு தான் அந்த பக்கம் வந்து இந்த மீம்லாம் ஒன்று பார்த்துருந்தேன், ம் என்ன வேணால் போடு, நான் இப்படி தான் அடிப்பேன் அப்படின்னு, நீங்கள் கேட்ச் பிடிக்க போகிறது இல்லை, ஸோ நான் இஷ்டத்துக்கு ஆட போகிறேன்னு சொல்லிட்டு இந்த விழுந்து விழுந்து படிச்சான்னு கேள்விப்பட்டிருப்போம்ல, அவர் வந்து விழுந்து விழுந்து அடித்தார். ஸோ முக்கால்வாசி இந்த பக்கம் பின்னாடி பின்னாடி இந்த பக்கம் எல்லாம் விழுந்து விழுந்து ஓரளவுக்கு ஏதோ வந்து தட்டி தட்டி மாதிரி அடிச்சிட்டு இருந்தார். இவர் கொடுக்குற கேட்சும் கிட்டத்தட்ட மூணு நாலு கேட்ச் விட்டாங்கன்னு நினைக்கிறேன் பண்ட்டுக்கு. ஸோ ஃபைனலாக அதுக்கப்புறம் அக்ஷர் பட்டேல் அவுட் ஆனதுக்கப்புறம் இவர் வர அப்படி யார் யார் வந்தா ஸ்கை வந்தார். அவரும் ஃபஸ்ட் பாலே ஃபோர் அடிக்க சூப்பர் பிரைட்டாக ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா அவரும் அதுக்கப்புறம் வந்துட்டு கழட்டுட்டு போக பண்ட்டும் வந்து அவுட் ஆயிடுறாரு.
அதுக்கப்புறம் வந்தார்ப்பா நம்ம சிவம் தூபே. என்னைக்கு இந்த ஓரச்சாமி ரெண்டு சாமின்னு அந்த ஆறு சாமி எண்ணிட்டு ஒரு வீடியோ போட்டாரோ, அந்த வீடியோ போட்டதுலேருந்து இந்த T twenty squad world cup India announce பண்ணாங்க இல்லைங்களா? ஸோ அந்த நொடியிலிருந்து தூபே எந்த ஒரு மேட்சும் எனக்கு தெரிஞ்ச அவர் பர்ஃபார்மே பண்ணல. இந்த ஒரே ஒரு மேட்ச் அஸ்வினுக்கு எதிராக அந்த இது ராஜஸ்தான் மேட்ச்னு நினைக்கிறேன், அதில் மட்டும் ஒரு சிக்ஸ் ரன் அடிச்சார். அதுக்கப்புறம் எந்த மேட்ச்லையுமே வந்து இந்த ஃபீல்டிங்கும் சரி, ஃபீல்டிங் முதல்லேருந்தே வராது, அதை விட்டுருவோம். பேட்டிங்கும் சரி இந்த ஃபீல்டிங்கும் சரி பெருசாக வந்துட்டு பர்ஃபார்மே பண்ணல. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்துட்டு ஒரு மாதிரி வந்தால் அப்படி நான்லாம் ரொம்ப வந்து ஒரு ஹோப் வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி வந்து தூபேஷ் டே, இன்றைக்கி வந்து ஒரு மாதிரி இன்றைக்கி காட்ட போகிறாரு பாருங்களா யார் எங்கள் ஆறு சாமின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரிலாம் சொடக்கு போட்டு பேசுறதுக்கு நான் பேசிகிட்டு இருந்தேன். நல்லா நல்லா சிறப்பாகவே பண்ணார். ஸோ கிட்டத்தட்ட ஒம்பது பால் பிடிச்சி மூணு ரன் நினைக்கிறேன். எனக்கு வந்துட்டு அவர் ஏன் தான் தூக்கி அடிக்க மாட்டேங்கிறா மாட்டேங்கிறாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப பயந்து பயந்து ஆடுற மாதிரி எனக்கு இருந்துச்சு தூபே ஆடுறது. ரொம்ப சேஃபாக ஆடுவோம் சேஃபாக ஆடுவோம். தயவு செஞ்சு உங்கள் கேமே வந்து தூக்கி தூக்கி அடிக்கிறது தான். அவர் ஒரு நாலு பால் சுற்றுனீங்கன்னா அதில் ரெண்டு பாலாவது சொல்லிட்டு சிக்ஸு போவோம். அப்படி ஒரு பன்னெண்டு ரன் வந்தால் கூட பரவாயில்ல தான். நீங்கள் இப்படி ஆடி வந்து மூணு ரன் அடிச்சு ஒம்பது பால் பிடிச்சி இதெல்லாம் தேவையே இல்லை. ஸோ அடுத்த மே அடுத்த மேட்ச் அவர் டீமில் இருப்பாரா தெரில. பட் எனக்கு தெரிஞ்சு வின்னிங் காம்பினேஷன் மாற்ற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது இது மட்டும் இல்லை செய்க, திருப்பியும் ஃபீல்டிங் பண்ணும்போது ஒரு செய்கை பண்ணாரே, சரி அது அப்புறம் வரும். அவர் கிளம்பிட்டு போக அதுக்கு அடுத்து இது இது அதுக்கு மேலே நம்ம இவர் யார் ஜடே ஜட்டு ஜட்டு வேறு உள்ளே வராரு. ஸோ சரி நான் இப்போவும் நினச்சேன், சரி ஜட்டு அட்லீஸ்ட் ஒரு தடை தடை அடித்து ஒரு கடைசி ஓவர் வரைக்கும் போயிட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபோர்லாம் போகும்னு பார்த்தா மொதல் பாலே அடுத்து ஒரு கேட்சிங் ப்ராக்டிஸ் அவர் இந்த மாதிரி கொடுத்துட்டு அவரும் நடை கட்ட இவர் வேறு அமீரான்னு நினைக்கிறேன். அவர் வந்துட்டு வேறு இது வேறு என்னது ஹேட்ரிக் பால் வேறு வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பாண்டியா அவர்களும் அக்ஷர பட்டேலாம் அக்ஷர பட்டேலா யார் பார்த்தா ஹர்ஷதீப் அவர்களும் வந்துட்டு ஆடிட்டு இருந்தாங்க. என்னதான்னு எனக்கு புரியல. பாண்டியாவும் அதுக்கு மேலே கிட்டத்தட்ட எட்டு பால் பிடிச்ச ரன்னே அடிக்கல. நானும் அட ஓ ஓடுங்கடா கேப்பில் தான் அடிங்களாண்டா ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. ஃபைனலாக எட்டு பாலுக்கு அப்புறம் ஒரு ஃபோர் ரன்னும் அடிச்சார்னு நினைக்கிறேன். அதோட ரைட்டு. அதுக்கப்புறம் ஏதோ சிங்கிள்லாம் ரெண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் கேட்ச் அவுட் ஆகி போயாச்சு. ஹர்ஷதீப் கூட பரவாயில்ல, வந்தோடனே ஒரு ஃபோர் ரன் அடிச்சார். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக நூற்றி பத்தொம்பது ரன்னா அதோட வந்து நம்மளை வந்துட்டு கட்டி விட்டாங்க. டு பி ஃப்ராங்க் நான் அதுக்கப்புறம் வந்து தூங்க போயிட்டேன். சரி எப்படி தேராது ஜெயிக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் காலைல எழுந்துச்சு பார்த்தா ஐயோ என்னது ஜெயிச்சிட்டிங்களா எப்பட்றா அப்படின்னு பார்த்தா கோலசாமி பும்ரா ஏதோ போட்டு வந்துட்டு ஒப்பேத்தி காப்பாற்றி விட்டாரு. இன்ஃபேக்ட் பும்ரா வந்துட்டு மெயினாக அந்த ஆங்கர் ரோல் பண்ணாலுமே பவுலர்ஸ் வந்துட்டு பாண்டியா ஆகட்டும் ஹர்ஷதீப் ஆகட்டும், இன்ஃபேக்ட் சிராஜ் கூட ஓகே தான், ரொம்ப மோசமாக போட்டாருன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை டீம் இந்தியா கொடுத்துருந்தாங்க. எனக்கு குறிப்பாக வந்துட்டு பும்ரா பும்ரா அவர்கள் போட்டதான் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பர்ஃபெக்டாக வந்துட்டு செட் பண்ணி அவுட் எடுத்தாருன்னு சொல்லலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ பும்ரா செமையாக பண்ணார். ஸோ அந்த பாபர் அசாமும் ரிஸ்வானுக்கு அப்புறம் பெருசாக யாரும் வந்துட்டு எல்லாம் ஒரு பத்து அது இதுன்னு சொல்லிட்டு தான் ரன் அடிச்சாங்க. அது குறிப்பாக ரிஸ்வான் வந்து முப்பது வருஷம் நினைக்கிறேன். அவர் வந்து முதலே போக வேண்டியது, அது போகாததுக்கு காரணமும் நம்மளுடைய சாமி தான், சாமி ஆறு சாமி தான். ஸோ கேட்ச் ஒன்று விட்டா அப்படி.
ஸோ யா ஃபைனலாக இந்தியா வந்துட்டு கடைசி ஓவரில் கடைசி மூணு பால் ஏதோ நான் ஹைலைட்ஸ் தான் பார்த்தேன். ஆக்சுவலாக பாகிஸ்தான் பேட்டிங் பார்க்கல. ஸோ மூணு பாலில் பதினாறு நம்ம இருந்துச்சு. ஸோ ஒரு ஃபோரு ரெண்டு ஃபோர் நினைக்கிறேன், ரெண்டு ஃபோர் போச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இந்தியா வந்து அந்த மேட்ச் ஜெயிச்சாங்க. ஸோ யா வழக்கம் போல் வந்து நம்ம அந்த பாகிஸ்தான் ஒருத்தர் நின்றுப்பார்ல மொட்டை, அவர் அவர் மீமே ஞாபகம் வருது. ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்ச் பாகிஸ்தானுக்கு. ஸோ எப்போவுமே இந்தியா கூட அப்படி தான் ஜெயிக்கிற மாதிரி வந்துட்டு ஏ நாங்கள் எப்பறம் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தோற்றுட்டு போகிறது தான் பாகிஸ்தான் வழக்கமாகவே இருக்குது. ஸோ யா ஃபைனலி இந்தியா பாகிஸ்தானில் வந்துட்டு இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டு மேட்ச் ஆடி ரெண்டு மேட்ச்சு இந்தியாவும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் விளையாடி ரெண்டு மேட்சும் யூஎஸ்ஏ அவங்களும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்த மேட்ச் இன்றைக்கி என்ன டென்னா லெவனுங்களா? ஸோ டென்னு இன்றைக்கி டேட் விட்ருங்க. ஸோ டுவெல்த்து டுவெல்த்து வந்து இன்னொரு மேட்ச் இருக்குது இந்தியாவுக்கும் யூஎஸ்ஏக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்தியா பாகிஸ்தானை விட நான் அந்த மேட்ச்சுக்கு தான் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னா யூஎஸ்ஏ நிஜமாலுமே பயங்கர டஃப் கொடுத்து ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனக்கு என்னமோ இதை நான் வந்து ஏதோ இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக பேசுகிறேன் அப்படின்லாம் எதுவும் எடுத்துக்க வேணாம். என் கெஸ்ஸு இந்தியா யூஎஸ்ஏ மேட்ச்சில் எனக்கு தெரிஞ்சு யூஎஸ்ஏ வந்துட்டு அப்படியே நெக் டு நெக் வந்து யூஎஸ்ஏ ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ தெரில வாட் ஹேப்பன்ஸ்னு எனக்கு தெரில. பட் எனக்கு ஆனால் இது வேணால் ஸ்ட்ராங்காக படுது. இந்த என்னது இந்த இந்த ஒரு குரூப்லேருந்து அந்த சூப்பர் எயிட்டுக்கு போவாங்க இல்லைங்களா, அப்படி போகும்போது எனக்கு தெரிஞ்சு பாகிஸ்தான் வாய்ப்பு இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஹை சான்சஸ் இந்தியாவும் யூஎஸ்ஏவும் போவாங்க. அதில் யூஎஸ்ஏ இந்தியாவை பீட் பண்ண காரணத்தினால எக்ஸ்ட்ரா ரெண்டு பாயிண்ட்ஸோட உள்ளே போவாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. Maybe I could be wrong, தெரில. ஸோ இதுதான் வந்து இந்த மேட்சுக்கான ஒரு மேட்ச் சம்மரின்னு சொல்லலாம். அடுத்தது நான் வந்துட்டு செகண்ட் பாயிண்ட்டுக்கு வரேன். சிஎஸ்கே பிளேயர்ஸ்க்கு நிஜமாவே என்னதாண்டா ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நான் ஆரம்பிக்கிறேன். ஏதாவது தூபே எவ்வளோ நாள்னு சொல்லிட்டு இருந்தோம், தூபே அப்படி தான். ஜட்டுவுமே எனக்கு தெரிஞ்சு பெருசாக அவர் வந்து இந்த ஒரு ஒன் இயராகவே அவருடைய முன்னாடி இருந்த ஃபார்மில் இருந்தாருன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோக்காவே இல்லை. ஒரு மாதிரி ஏதோ ஆன் அண்ட் ஆஃபாக தான் இருக்கிறாரு. ஸோ பவுலிங்கும் வந்துட்டு ஓகே, ரொம்ப ரன்லாம் கொடுக்குறதில்ல. பட் இருந்தாலும் வந்து அவர் ஒரு டூ இயர்ஸ் பேக் இருந்த ஒரு ஜட்டுவாக இருக்காரானா ப்ளஸ் எனக்கு பெருசாக அந்தளவுக்கு இம்பாக்ட் பண்ணுற மாதிரியும் தெரியல. அதே மாதிரி நான் அந்த பாயிண்ட் அந்த பாயிண்ட் நான் அப்புறம் வரேன். அதே மாதிரி அப்புறம் சொல்ல வந்த பாயிண்ட்டு. ஸோ ஜட்டுவுமே என்னமோ எனக்கு ஒரு மாதிரி இன்டென்ட்டே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அடுத்து மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பத்திரானா. பத்திரானா சிஎஸ்கேல இருக்கும்போது மட்டும் ஏதோ ஐயோ பத்திரானாவா அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் ஆனால் ஸ்ரீலங்காவுக்கு போனால் அந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறாரான்றது எனக்கு தெரியல. மேபி தோனி அவர்களோட ஃபேக்டர் பத்திரானா அவர்களை ரொம்ப இம்பேக்ட் பண்ணுதா? அவர் தோனி இருக்கும்போது நல்லா பண்ணுறாருப்பா, ஆனால் அவர் விட்டு போனால் பெருசாக பண்ண மாட்டாருன்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பெருசாக அவ்வளோக்கா ஒன்றும் அவரும் அங்கேயும் பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ அப்படிங்கும்போது பத்திரானா இன்னொரு பாயிண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாங்கள் நாங்கள் செல்லமாக இவர் இப்படி தான் கூப்பிட்றோம், மிஸ்டர் இன்டென்ட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ டா மிச்சல் மிச்சலும் வந்து அது என்னமோ அவர் என்னமோ ட்ரை பண்ணுறாரு, அவருக்கு அவ்வளோதானா எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஐபிஎல் ஃபுல்லாகவே எல்லா மேட்சுமே எனக்கு தெரிஞ்சு யார் அந்த இன்டென்ட்டோடு இருக்காங்களோ இல்லையோ, மிச்சல் மட்டும் வந்து ஒரு மாதிரி போடு அடிக்கிற மாதிரி வாடா ஏய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி எல்லா பாலையுமே அடிக்க தான் பார்த்தாரு. பட் ஆனால் வந்து எதுவுமே அவருக்கு வந்து ஒரு க்ளீனாக பட்டு ஒரு சிக்ஸு போச்சுடான்னு சொல்லிட்டு ரொம்ப ஒன்று ரெண்டு தான் சொல்ல முடியாத தவிர அது அதை தாண்டி பெருசாக அதை சொல்கிறக்கும் இல்லை. அண்ட் பவுலிங்லேயும் சரி, அந்த நியூசிலாந்து தோற்று போனாங்க இல்லைங்களா, அதில் வந்துட்டு பெருசாக ஒன்றும் ஆனால் அது கொடுத்து ராங் டைமிங் தான். ஆனால் பதினெட்டாவது ஓவர் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், அது கொடுக்காம இருந்துக்கலாம் அவருக்கு. ஸோ எனிவேஸ் மிச்சரும் பெருசாக ஒன்றும் சோபிக்கிற மாதிரி தெரில. அண்ட் கான்வே எப்படி ஜட்டு வந்து ஃபஸ்ட்டு பாலே கைக்கிட்ட அழகாக கேட்ச் கொடுத்து அவுட் ஆன ஒரு கேட்சிங் ப்ராக்டிஸ், அதே மாதிரி தான் கான்வே நியூசிலாந்து மேட்ச்சில் அழகாக கேட்சிங் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு அவுட் அவுட் ஆகி போயிருப்பார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு யாரோ மறந்துட்டான்னு நினைக்கிறேன். ஸோ யார் ஆ அதான் நியூசிலாந்து டீம் மெம்பர்ஸ் பெருசாகவும் பண்ணல. அதுக்கப்புறம் அந்த பக்கம் போனால் வந்து இங்கிலாந்தில் நம்ம அலிபாய் பூமர் பாய் அவர் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஏதோ கொஞ்சம் பரவாயில்லையா பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். பவுலிங்லேயும் ஒரு மாதிரி போட்டுறாரு, பேட்டிங்லேயும் வந்துட்டு அவர் வேலை என்னப்பா, நான் வந்து ரெண்டு சிக்ஸ் அடிப்பேன்ப்பா, ஒரு ஃபோர் இது அடிப்பேன், அப்புறம் பொறுக்குவேன், ஓடிடுவேன், அந்த மாதிரி நான் வந்து மேட்செல்லாம் ஜெயிச்சு கொடுங்கன்னு எதிர்பார்க்காதீங்க, நான் ஏதோ வந்து ஏதோ பண்ணிட்டு போயிடுவேன்ற மாதிரி அவர் பாவம் போச்சாது, அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஓவராலாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சிஎஸ்கே யாரெல்லாம் பிளேயர்ஸ்லாம் யாரெல்லாம் வந்துட்டு இந்த வேர்ல்டு கப்பில் ஆடுறாங்களோ எல்லாருமே ஒரு மாதிரி மந்தமாகவே ஆடுற மாதிரியே இருக்குது. ஸோ சிஎஸ்கேலேருந்து எஃபெக்ட் இன்னும் போலியா அனுபவம் தெரில. பட் எனிவேஸ் அவ்வளோதான், இதுதான் வந்து இப்போதைய கள நிலவரம். ஸோ எனக்கு தெரிஞ்ச திருப்பியும் இந்தியா யூஎஸ்ஏ மேட்ச்சுக்கு டெஃபினட்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டே ஆகணும். ஸோ எப்படி போகுதுன்றது பார்த்துட்டு. So yeah that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.